நிறைய அருமையான கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கான விடையை காண்போம், கேள்விகளுக்கான விடையை காண்போம். சுவாமிஜிக்கு என் பணிவான நமஸ்காரங்கள். நான் இதுவரை பல சன்னியாசிகளையும் பிரம்மச்சாரிகளையும் கண்டிருக்கிறேன். அதில் பெரும்பாலானோர் எப்போதும் சிரிப்பின்றி சீரியஸாகவே இருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய பிரம்மச்சாரிகள் எப்போதும் சிரித்தபடி ஆனந்தமாக இருக்கிறார்களே, இந்த வித்தியாசத்தின் காரணம் என்ன? இது எப்படி இந்த கேள்வி இருக்குன்னா, நான் பல தோட்டம் சுற்றி இருக்கேன் சாமி, வெறும் முள்ளாவும் தரிசாவும் முள்ளு மரங்களாகவும் தான் விழுந்து கிடக்கு. உங்கள் தோட்டத்தில் மட்டும் இவ்வளோ பூங்கா மலர்ந்து போயிருக்கே, காரணம் என்ன? காரணம் தோட்டக்காரன். அது மட்டும் இல்லாமல் அந்த நுட்பம், தோட்டம் அமைத்தல்ற நுட்பம் தெரிந்த தோட்டக்காரன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு இந்த பிரம்மச்சரியத்துக்கான நுட்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு தியான நுட்பம், ஒரு டெக்னிக். அது பூவை அதற்குரிய சூழலை ஏற்படுத்தி வைத்தால் தானாகவே மலரும், மலரச் செய்யலாம். பூவை எப்படி மலரச் செய்வதுன்னு உட்கார்ந்து ஒரு 4-5 பேர் அடிச்சு மாஞ்சிக்கிட்டு, அவன் தோட்டத்துல மட்டும் பூத்து இருக்கு, நம்ம தோட்டத்துல ஏண்டா பூக்கலை அப்படின்னு பரபர என்ன தரையை தோண்டி விட்டுட்டு இருந்தா நடக்குமா? அது நடக்காது. ஒரு சின்ன கதை. 3 குரங்குங்க ஒரு மாம்பழத்தை கண்டெடுத்துதான். அந்த 3 குரங்குகளுக்கும் சண்டை, யாருக்கு அதிக பாகம் வரணும்னு. எப்பவுமே மாம்பழத்தை பங்கு பிரிக்கும் போது வீட்டில் 3 அண்ணன் தம்பிங்க இருந்தா பெரிய சண்டை வரும். நான் பார்த்துருக்கேன். நான் சாமி சின்ன வயசுல 3 அண்ணன் தம்பிங்க, இந்த மாம்பழம் வந்தாலே சண்டை வந்துடும். போய் சாமி ஒதுங்கிப்பேன். அது என்ன, 2 பக்கமும் அந்த சதை இருக்கும், நடுவில் அந்த மாங்கொட்டை இருக்கும், கொட்டையோடு சேர்ந்து அந்த சதை ரொம்ப கம்மியா இருக்கும். சாமி நடுப்பையன் இருந்தாலும் நடுவில் அதை கொடுத்துருவாங்க. நானும் சரின்னு விட்டுறது.
நேச்சுரலா அந்த 3 குரங்கு நடுவில் அதே சண்டை தான், அதே பிரச்சனை. ஆனா அந்த 3 குரங்குல துரதிருஷ்டவசமா யாரும் விட்டு கொடுக்குற ஆளா இல்லை. அதனால இது எனக்கு தான் எனக்கு தான் சண்டை போட ஆரம்பிச்சாங்க, யாருக்கு எந்த பாகம் வரணும்னு. கடைசியா ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சான், பக்கத்துல ஒரு ஞானி இருக்காரு, கேள்விப்பட்டிருக்கேன் அவரை பத்தி, அவர்கிட்ட போலாம், அவர் வேணா சரியா பங்கிட்டு வைப்பாருன்னு போச்சான். எல்லாம் குரங்கும் ஒத்துக்குச்சு. ஞானிகிட்ட போனார்கள். அந்த ஞானி என்ன சொன்னாரா, அப்பா பைத்தியங்களா, இந்த ஒரு மாம்பழத்தை நீங்க 3 பேரும் சண்டை போட்டு சாப்பிட்றதை விட இதை மண்ணை தோண்டி புதைச்சிருங்க, மரமே வளரும், அதுல தினந்தோறும் நிறைய மாம்பழம் வரும், நீங்க 3 பேர் மட்டும் இல்லாம உங்க வம்சங்களே பசியாறலாம். Long term plan. இந்த குரங்குங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது பிளான், அதனால ஒத்துக்குச்சு. உடனே என்ன பண்ணிச்சுங்க, 3 பேரும் உட்காந்து ஒரு திட்டம் போட்டு பள்ளம் நோண்டி மாங்கொட்டையை புதைச்சிட்டு 3 பேருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு. ஒரு குரங்கு தினம் தண்ணி ஊற்றணும், இன்னொரு குரங்கு உரம் போடணும், மூணாவது குரங்கு செக்யூரிட்டி காவல் நிற்கணும். கரெக்டாக 3 பேரும் முறையா அவருடைய வேலையை பார்த்தார்கள். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, இன்னும் செடி முளைக்கவே இல்லை. இந்த குரங்குகளுக்கு நம்பிக்கை போயிருச்சு. நேரா அந்த ஞானிகிட்ட திரும்ப போனாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்க சொன்ன மாதிரியே நட்டோம், தண்ணி ஊத்தணும், உரம் போட்டோம், ஆனா செடி முளைக்கவே இல்லை. அந்த ஞானிக்கு சந்தேகம், ஏதாவது ஒரு குரங்கு திருட்டுத்தனமா ராத்திரில மாம்பழத்தை சாப்பிட்டுருச்சா? கூப்பிட்டு கேட்கிறார், என்ன நடந்தது சொல்லு. முதல் குரங்கு சொல்லுது, நான் காலையில வாக்கிங் போறதை கூட விட்டுட்டு தினம் தண்ணி எடுத்து ஊத்திட்டு இருக்கிறேன் ஆத்துல இருந்து. ரெண்டாவது குரங்கு சொல்லுது, நான் எங்கேயும் வெளியில போற எல்லா வேலையும் விட்டுட்டு என் குழந்தைங்களோட விளையாடுறதை கூட விட்டுட்டு கரெக்டா உரம் எடுத்து வந்து போட்டுட்டு இருக்கிறேன். மூணாவது குரங்கு செக்யூரிட்டி. அவர் கேட்கிறாரு, நீ செக்யூரிட்டி ஒழுங்கா இருந்தியா? யாராவது ராத்திரி அந்த குரங்க அந்த பழத்தை திருடி சாப்பிட்டு போயிட்டாங்களா தெரியுமா உனக்கு? செக்யூரிட்டி 24 மணி நேரம் இருந்தியா? சாமி என்ன இப்படி கேட்டீங்க, 24 மணி நேரம் அங்கேயே நின்று காவல் காக்கிறது மட்டும் இல்லாம தினந்தோறும் ஒரு தரமா தோண்டி தோண்டி பாக்குறேன்ல, அது யாரும் தூக்கிட்டு போடாம இருக்காங்களான்னு தோண்டி பார்த்துட்டு தானே சாமி இருக்கிறேன். வெறும் தண்ணி ஊத்துனா வெறும் உரம் போட்டா மாமரம் வந்துட முடியாது, அதுக்கான சூழலை உருவாக்க வேண்டும். வெறும் காவி போட்டா வெறும் விபூதி பூசினா பிரம்மச்சரியம் வந்துராது, அதுக்கான சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும், அதுக்கான டெக்னிக் நுட்பம் உருவாக்கப்பட வேண்டும். அதாவது அதனுடைய தேவை என்னன்னு அவங்களுக்கு புரியிற மொழியிலே சொல்லப்பட வேண்டும். அதனுடைய லாப நஷ்டங்களை பரிந்து பார்க்கின்ற சுதந்திரம் அளிக்கப்பட வேண்டும். ரொம்ப அழகா விவேகானந்தர் சொல்வாரு, freedom is the basic condition for any growth. சுதந்திரம்தான் எந்த வளர்ச்சிக்குமான அடிப்படையான ஒரு தேவை. என்னுடைய பிரம்மச்சாரிகள் நான் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சுதந்திரம், எப்ப வேணா அவங்க பிரம்மச்சரியத்தை கீழே போட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்ப வேணா அவங்க திருமணம் பண்ணிக்கலாம். அந்த சுதந்திரத்தினாலதான் அவங்களால அந்த பிரம்மச்சரியத்துக்குள்ள மலர முடியுது. அவங்களுடைய அந்த ட்ரைனிங் பீரியட், ஒருவேளை அவங்க சன்னியாசம் எடுத்தா தான் திருமணம் பண்ணிக்க முடியாது. ஆனா அதனாலதான் இத அவங்க ஒரு 5 வருடமாவது ஆழ்ந்து பார்க்கட்டுன்னு விட்டுதான் அதுக்கப்புறம் தான் சன்னியாசத்துக்கே முயற்சி பண்றது, சன்னியாசமே கொடுக்கறது, சன்னியாச பயிற்சிக்கே எடுத்துட்டு போறது. முதல் விஷயம் சுதந்திரமான உணர்வு. வேற எந்த காரணத்துக்காகவும் பிரம்மச்சரியம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாமி எப்பவுமே சொல்றது உண்டு, சன்னியாசிங்க 2 விதம், பீடத்துக்காக சன்னியாசம் வர்றவங்க, ஞானத்துக்காக சன்னியாசம் வரவங்கன்னு. நடந்த ஒரு கதை, சாமி ஒரு மடத்துல தங்கி இருந்தேன் யாத்திரை பண்ண நேரத்துல. அப்ப அந்த மடத்துல ஒரு வயசு பையன், படிச்ச ஒரு பையன் பிரம்மச்சாரியா வந்துட்டான். அவங்க அப்பா ரொம்ப வேகமா இவனை திருப்பி அழைச்சிட்டு போகணுன்றதாக அங்க வந்தாரு. வந்து, அட பாவி, நீ சம்பாரிச்சு என்னை காப்பாற்றுவேன்னு நினைச்சு உன்னை படிக்க வச்சேன், நீ இந்த மடத்துல வந்து இப்படி சாமியார் ஆயிட்டியே. அந்த பையன் அந்த அப்பாவை அழைச்சிட்டு போய் அப்படியே மடத்தெல்லாம் சுத்தி காமிச்சான். சுத்தி காமிச்ச உடனே திடீர்னு அவங்க அப்பா கொஞ்ச நேரத்துல, வேண்டாம் நீ இங்கேயே இரு. பையனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னன்னு கேட்கறான். என்னப்பா ஆச்சுன்னு. நான் எண்ணி பார்த்தேன், 32 கட்டடம் இருக்கு, இங்க நீங்க மொத்தமே 4 சன்னியாசிங்க தான் இருக்கீங்க, எப்படியும் பங்கு போட்டா உனக்கு ஒரு 10 கட்டடமாவது வரும் போல இருக்கு. நீ என்னதான் சம்பாரிச்சினாலும் வெளியில 10 கட்டடம் உன்னால கட்டுற அளவுக்கு சொத்து சேர்க்க முடியாது, பெட்டர் நீ இங்கேயே இரு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பண்றது நான் வந்து சொல்றேன் உனக்கு. அதாவது ஞானத்துக்கு சன்னியாசம் இல்ல, பீடத்துக்கு சன்னியாசம். அதிர்ஷ்டவசமா என்னுடைய சன்னியாசிகள் ஞானத்துக்கு சன்னியாசம் போனவர்கள், பீடத்துக்கு சன்னியாசம் வந்தவர்கள் அல்ல. ஏன்னா இங்க நான் கட்டடமே கட்டாம வெறும் மரமாத்தான் வச்சிருக்கேன். இங்க எந்த அப்பா அம்மா இல்லை, எந்த தாத்தா பாட்டி வந்து எண்ணி பார்த்தாலும் ஓலைக்கொட்டாதான் இருக்கும். அதனாலதான் இந்த ஆசிரமத்துல கட்டடங்கள் கட்டாம ஓலைக்கொட்டாயாவே வச்சிருக்கேன். இங்க வந்தா ஞானத்துக்கு சன்னியாசம் மட்டும்தான் வர முடியும், பீடத்துக்கு சன்னியாசம் வர முடியாது. பீடத்துக்கு சன்னியாசம் போறவர்கள் தான் பீடைகள்ன்றது.
அவங்களாலதான் இருக்கிற எல்லா துக்கமுமே. ஞானத்துக்கு சந்நியாசம் போனா அவங்களுடைய சாய்ஸ் அது, நினைத்து மலர்ந்தது, நினைத்து மலர்ந்தது ஞானத்துக்கு சந்நியாசம். சாமி எப்பவுமே அதான் சொல்லுவேன், யாருக்காவது இந்த பிரம்மச்சரியம் பற்றிய பிரச்சனைகள் வந்தா முதல்ல நான் கூப்பிட்டு கேட்கிற கேள்வி அதுதான். அப்பா கல்யாணம் பண்ணிக்கிறே, அருமையா பண்ணிக்கோ, அதுக்காக வெளியில போகணும் கூட அவசியம் இல்லை. அதாவது வேற எந்த காரணத்துக்காகவும் பிரம்மச்சரிய விரதம் எடுக்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதம் எதுக்காக எடுக்கணும்னா கேஷுவலா இது நல்லா தான் இருக்கு, இப்படியே இருக்கலாமே அப்படின்னு எடுக்கணும், அவ்வளவுதான். ரெண்டாவது முறை பிரம்மச்சரியத்தை பத்தி யோசிச்சா கூட அவன் பிரம்மச்சரியத்துக்கு தகுதி கிடையாது. அவனுக்கு அந்த விரதம் தேவை வேண்டாம், வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து ஒண்ணு ரிஸ்க் எடுக்கிற ஒரு விஷயம் இல்லை, தேவையும் இல்லை. சாமி கூட இருக்கணும்ன்ற காரணத்துக்காக கூட பிரம்மச்சரியம் எடுக்கக்கூடாது. சாமியால் தான் திரும்ப திரும்ப சொல்றது, என் கூட இருக்குன்றத விட எடுக்காத, உனக்கே அது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ. இப்ப பிரம்மச்சரியம் இல்லைன்னா என்னை விட்டு போயிடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. கல்யாணம் பண்ணாலும் என்ன பண்ணலாம், நல்லா இங்க இருக்கலாம். சாமி முதல்ல அதான் கேட்பேன். இந்த பிரம்மச்சரிய பிரச்சனை ஏதாவது மனசுலயோ அவங்களுக்குள்ள வந்ததுன்னா கூப்பிட்டு நான் கேட்கிற முதல் கேள்வி அதுதான். நல்லா கல்யாணம் பண்ணிக்கோ, எதுக்காகவும் தயங்காத. கல்யாணம் பண்ணிட்டு நான் சாமியோட தப்பு இல்லை. ஆனா எடுத்தா அந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும், எடுத்தா அந்த விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். அதாவது சுதந்திரம், அழுத்தப்படாத ஒரு சுதந்திரம் இருக்கும்பொழுது அந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளுகின்ற தெளிவே அதை காப்பாற்றுகிற ஸ்ரத்தையாக மாறிவிடும். வேற ஒண்ணும் இல்ல, ஜெயில இருந்து வெளியில வர முடியாது அப்படின்ற பயம் வந்துருச்சுனாலே அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வேக வேகமா முயற்சி பண்ணுவோம். ஒரு சின்ன உதாரணம், இப்ப எல்லாரும் இங்க உட்காந்துருக்கீங்க, யாராவது இந்த ஹால்ல இருந்து வெளியில எந்திரிச்சு போகணும்னு முயற்சி பண்றீங்களா? ஆனா திடீர்னு இப்ப நான் அனௌன்ஸ் பண்றேன், அது எல்லா ரூமையும் பூட்டியாச்சு, சாவி எங்க இருக்குன்னு தெரியல, தொலைஞ்சு போச்சுன்னு. நீங்க முதல் வேலையா என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் அந்த பூட்டை உடைக்கிற வேலையில தான் இருப்பீங்க. இப்பவும் எல்லாம் பூட்டி தான் இருக்கு, ஆனா எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. காரணம் என்ன? எப்ப வேணா வெளியில எந்திரிச்சு போயிடலாம்ன்ற தெளிவு. எப்ப வேணா வெளியில எந்திரிச்சு போயிடலான்ற தெளிவே உங்களை நிம்மதியா இங்க உள்ள உட்கார வச்சிருக்க மாதிரி, நமக்கு தேவையில்லைன்னா இதை தூக்கி எறிஞ்சிடலான்ற சுதந்திரமே அவர்களை அந்த பிரம்மச்சரியத்தில் ஆனந்தமாக வைத்திருக்கின்றது. அதுதான் அடிப்படையான விஷயம். ரெண்டாவது, இங்க இருக்கிறதுக்கான, இப்ப நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா வெளியில இருக்கிறத விட இந்த இடத்துல ஒரு முக்கியமான உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் இங்க நடக்குது. அந்த மாதிரி அவர்கள் பிரம்மச்சரியத்தோடு இருப்பதற்கான காரணம் இருக்கின்றது. வெளியில அவங்க வாழ்க்கையை விட ஏதோ ஒரு ஆழமான விஷயத்தை அவர்கள் இங்கு வாழ்கிறார்கள், உணர்கிறார்கள். பிரம்மச்சரியங்கிறது மேல இருக்கிற கிளையை பிடிச்சிட்டு கீழே இருக்கிறத விடுற மாதிரி, மேல இருக்கிற சுகத்தை பிடிச்சிட்டு கீழே இருக்கிறத விடுற மாதிரி. ஆனா மேல இருக்கிறத பிடிக்காமலே கீழே இருக்கிறத விட்டா என்ன ஆகும்? கீழே தான் விழுவோம், அதை விட கீழே விழுவோம்.
இந்த சீரியஸா கடுகடுகடுன்னு எரிஞ்ச மாதிரியே இருக்கிற அந்த மாதிரி சன்னியாசிகள் மேலே இருக்கிற கிளையை பிடிக்காம கீழே இருக்கிறத விட்டார்கள். அதனால கீழே விழுந்தார்கள். அவங்கள பார்த்தீங்கன்னா துக்கத்தோடு இருப்பார்கள். பாவம், யோகம் பிராணாயாமன்ற பேர்ல எவ்வளவு நேரம் உட்கார்ந்து மூக்கு அடைக்கிறது, எவ்வளவு நேரம் மூக்கு அடைக்கிறதுனாலே ஆனந்தம் வந்துட முடியும். அந்த மாதிரி இருந்தா நேச்சுரலா பாவம் என்ன பண்ணுவார்கள்? முகம் இருண்டு போய் அந்த முகமே என்ன முகம், ஒரு முழ நீளம் இருக்கும். சிரிச்சா என்ன பண்றது? பாவம் வந்துட்டா என்ன பண்றது? ஒருவேளை மனம் சிதறிச்சுன்னா என்ன பண்றது? பயந்து நடுநடுங்கி மிரண்டு போய் கிடக்கிறார்கள். பெரிய பிரச்சனையே அதுதான். அந்த நுட்பம் அளிக்கப்படவில்லை என்றால், அந்த டெக்னாலஜி, பிரம்மச்சரியத்துக்கான டெக்னாலஜி கொடுக்கப்படலைன்னா இந்த மாதிரிதான் பிரச்சனை. முதல் விஷயம், பிரம்மச்சரியம் கொடுக்கறதுக்கு அவரே அந்த பாதையின் வழியாக ஞானமடைந்தவராக இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு அருமையான ஒரு இன்னொரு கேள்வி இருக்கு. சந்நியாச பரம்பரையை வளர்க்கிற நீங்க உங்க ஆசிரமத்தோட கர்ப்ப மந்திர்ல மூல தேவதையா ஈஸ்வரனையும் ஈஸ்வரையும் வச்சிருக்கீங்க, அவங்களே தம்பதிகளாச்சு அப்படின்னாங்க. ஒரு அருமையான கேள்வி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களை மாதிரி தம்பதிகள் அவர்கள் இல்லை. அப்படி இருந்தாங்க பூஜை ரூம்ல வச்சிருக்க மாட்டோம், வச்சு வணங்க மாட்டோம். அவர்கள் வேறு நிலையில் இருப்பவர்கள். ஈஸ்வரன் திருமணம் பண்ணிக்கிட்டதே ஞானம் அடைஞ்ச பிறகுதான் பண்ணிக்கிட்டாரு. இவரும் ஞானி. அந்த அம்மா வந்ததும் இவர்கிட்ட திருமணத்துக்காக வரல, மோகத்துக்காக வரவில்லை, ஞான தாகத்திற்காக வந்தாள். சிஷ்யை, குரு சிஷ்ய உறவின் உச்சம் மலர்ந்து அதனுடைய ஆழத்தில் அந்த இணைப்பினெல்லாம் வாழ்ந்தாங்களே தவிர தம்பதிகளாக அவர்கள் ஒருபோதும் வாழவில்லை. குரு சிஷ்ய உறவிலே தான் வாழ்ந்தார்கள், குரு சிஷ்ய இணைப்பிலே தான் வாழ்ந்தார்கள். ஞானத்தை தேடி வந்த சிஷ்யை, அது மட்டும் இல்லாம ஞானமடைந்த ஞான சிஷ்யை, அதில் தான் வாழ்ந்தார்கள். அதனால தான் அவர்கள் அந்த இனிமையோடு வாழ்ந்தார்கள். இன்னொன்னு, பிரம்மச்சரியம் அப்படிங்கிற பாதையை வாழ்ந்து ஞானமடைந்து விட்டு பிறகு திருமணம் நடந்திருக்கு. பிரம்மச்சரியங்கிற பாதையில் வாழ்ந்து ஞானமடைந்தவர்கள் மட்டும்தான் பிரம்மச்சரிய விரதத்தை கொடுக்கணும். தனக்கே குழந்தை இருக்கணும் போது அந்த விரதத்தை இன்னொருத்தர் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? ஞானமே அடைந்திருந்தாலும் கூட பிரம்மச்சரியத்தை மூலமா ஞானம் அடையலைன்னா பிரம்மச்சரிய இனிஷியேஷன் கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த பாதையில் இருக்கிற நெளிவு சுழிவு நல்லது கெட்டது தெரியாது, அனுபவம் இருக்காது. அதனால ஞானமே அடைந்திருந்தாலும் கூட பிரம்மச்சரியத்தின் மூலம் ஞானமடைந்தவர்கள் மட்டும்தான் பிரம்மச்சரிய விரதத்தை ஒருத்தர் கொடுக்க முடியும். ஏன்னா தானே பயணித்திருந்தால் மட்டும்தான் அந்த தியான நுட்பத்தினுடைய அந்த வாழ்க்கை முறையுடைய மேடு பள்ளங்கள் தனக்கு தெரியும். அவர்களால் மற்றவர்களுக்கு சொல்ல முடியும், அளிக்க முடியும், மேல் தூக்கிவிட முடியும். இந்த பிரம்மச்சாரிகள் ஆனந்தமா இருக்கிறதுக்கான காரணம், அந்த வழியை தானே வாழ்ந்து ஞானமடைந்த ஒருவருடைய அரவணைப்பிலும் அன்பு பிணைப்பிலும், அது மட்டும் இல்லாம முறையான அவர் அடைந்த அந்த அனுபூதியான நுட்பம் அளிக்கப்பட்டிருப்பது. அவர்களுக்கு அந்த பிராரப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த பிரம்மச்சரியங்கிற வாழ்க்கையே கொடுக்கிறது. யாராவது பிரம்மச்சரியம் வேணும்னு கேட்டால் கூட சாமி முதல்ல என்ன கேட்பேன், உங்களுடைய எனர்ஜியை பார்க்கலாம் இருங்க, அப்புறம் சொல்றேன்னு தான் சொல்லுவேன். உடனே பிரம்மச்சரியம் கொடுக்கறது, ஓ வேலைக்கு இன்னொரு ஆள் கிடைச்சிட்டாங்கப்பா அப்படின்னு கிடையாது. பிரம்மச்சரியம் எனக்கு ஏதாவது நடக்க வேண்டும் கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு ஏதாவது நடக்கணுன்றதாக கொடுக்கறது. அதனாலதான் பிரம்மச்சாரிகள் ஆனந்தத்தோடு இருக்கிறார்கள். சுவாமிஜி, நான் ஒரு தொழிலதிபர், என்னுடைய மகனுக்கு 16 வயதாகிறது, படித்துக் கொண்டிருக்கிறான். வெளியில் இருந்தபடியே அவன் பூர்ணாபிஷேகம் எடுத்துக்கொள்ள முடியுமா? பூர்ணாபிஷேகம் எடுத்துக்கொள்வதற்கு ஆசிரமத்துக்குள்ள வரணும்னு அவசியம் இல்லை, வீட்டில இருந்தே பண்ணலாம். பூர்ணாபிஷேகம்ங்கிற சடங்கு அது ஒரு விரதம் மாதிரிதான். அந்த குருவினுடைய பாதங்கள்ல அந்த விரதத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க. இன்றிலிருந்து 9 மாதங்களுக்கு குருமேனியும் திருமேனியும் தவிர வேறு ஒரு மேனியும் தொடாமல் இருத்தல், எந்த விதமான சுய இன்ப பழக்கங்களிலும் ஈடுபடாது இருத்தல், தன்னை இன்னொரு உடலை தேட வைக்கிற மனரீதியான செயல்கள், மனதை அலைய வைக்கின்ற எந்த செயலையும் செய்யாமல், அந்த மாதிரியான எந்த விதமான நடவடிக்கைகளும் இயங்காமல் இருத்தல். இந்த மாதிரி ஒரு 4-5 விரதங்களை 9 மாதங்களும் ஆழமா கடைபிடிப்பதற்காக நீங்கள் அந்த விரதத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள். பூர்ணாபிஷேகத்துக்கு ஆசிரமத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பூர்ணாபிஷேகம் முடித்து அதுக்கு மேல நைஷ்டிக பிரம்மச்சரிய தீட்சை எடுக்கணும்னா மட்டும்தான் ஆசிரமத்துக்குள்ள இருந்து அந்த சில பயிற்சிகளை தியான முறைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கும். இந்த பஞ்ச தபம்னு சொல்லுவோம். அக்னி மத்தியில உட்கார்ந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 12 நாட்கள் செய்ய வேண்டிய தியானம். அதாவது ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கின்னு மாணிக்க வாசகர் சொல்லுகின்ற தவம். பஞ்ச தவம் எல்லாம் பண்ணணும்னா தான் ஆசிரமத்துக்குள்ள வரணும். பூர்ணாபிஷேகத்திற்கு ஆசிரமத்துக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லை. பிசிக்கல் மெச்சூரிட்டி ஆன எந்த ஆணும் எந்த பெண்ணும் பூர்ணாபிஷேகம் எடுத்துக்கொள்ளலாம். பிசிக்கல் மெச்சூரிட்டி அடைஞ்ச எந்த ஆணும் எந்த பெண்ணும் அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே பூர்ணாபிஷேகத்தை கடைபிடிக்கலாம். நானும் குடும்ப வாழ்வில் இருந்தபடியே எடுத்துக்கொள்ளக்கூடிய தீட்சை ஏதாவது இருக்கிறதா?
குடும்ப வாழ்க்கையில இருக்கவங்க கூட கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆழமா ஆன்மீக தேடுதல் உடையவர்களாக இருந்து இந்த உடல் சுகத்தை தாண்டின ஒரு சுகத்தை பார்க்கணும்ன்ற ஈடுபாடு ரெண்டு பேருக்கும் இருந்ததுன்னா பூர்ணாபிஷேகம் எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் இல்லைன்னா எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்போ ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பாரமாக அல்லது ஏமாற்றமாக இருப்பார்கள், அது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கும் அந்த மெச்சூரிட்டி இருந்ததுன்னா பூர்ணாபிஷேகம் எடுத்துக்கொள்ளலாம். 9 மாசம் முயற்சி பண்ணி பார்க்கலாம், தப்பில்லை. எனக்கு திருமணமாகி வருடம் 2 ஆகின்றது, அதற்குள் என் வாழ்வே 2 ஆகிவிட்டது. பரவாயில்ல, 2 வருஷம் இருக்கா? சில நேரத்துல மாதங்கள் 2 போதும், பரவாயில்ல. வருடங்கள் 2னா நீங்க பெரிய ஜெயிச்சிருக்கீங்க, உங்களுடைய திருமணம் சக்சஸ்ங்க. ஆக்சுவலா சன்னியாசியா போக வேண்டிய நீங்க சம்சாரி ஆயிட்டீங்களா, இல்ல சன்னியாசியா போக வேண்டிய உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ சம்சாரி ஆயிட்டாங்களான்னு தெரியாது. ரெண்டுல யாரோ ஒருத்தர் பொருந்தாம போயிருக்கீங்க, அதுதான் காரணம். என்னால் முன்னால் செல்லவும் முடியவில்லை, பின்னால் செல்லவும் முடியவில்லை, என்னை போன்றவர்களுக்கெல்லாம் வழி ஏதும் இருக்கின்றதா? இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்க நாம முயற்சி பண்ணி சக்சஸ்ஃபுல்லா செய்த நிரூபித்த சிஸ்டம் தான் நம்முடைய ஆனந்த சமாஜம். நம்முடைய ஆனந்த சமாஜம் இந்த பிரச்சனைக்கு சாமி கொடுத்த தீர்வு தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு சோதனை ஓட்டமும் நடத்தப்பட்டு வெற்றி உறுதி என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்ப அடுத்த வேலை என்னன்னா, மாசா ப்ரொடியூஸ் பண்ணி எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்க வைக்கணும். அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கிற ஆசிரமங்கள். கொஞ்ச நாள் அக்ராஸ் the counter கிடைச்சிரும். அக்ராஸ் the counter இந்த சொல்யூஷன் கிடைச்சிரும்.